ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரை என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் அனுப்பி ஜெபிக்கிறேன்.
என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரை என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் அனுப்பி ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்திலே வியாதியே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே வியாதியை என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே பலவீனமே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே பலவீனமே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே தீராத வலி வேதனையே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே தீராத வலி வேதனையே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே அலர்ஜி நோய்களே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே அலர்ஜி நோய்களே என்னை விட்டு வெளியேறு.
இயேசுவின் நாமத்திலே தீராத தலைவலிகள் என்னை விட்டு வெளியேறட்டும்.
இயேசுவின் நாமத்திலே தீராத தலைவலிகள் என்னை விட்டு வெளியேற.
இயேசுவின் நாமத்திலே என்னுடைய நெஞ்சு பகுதியிலே, கழுத்து பகுதியிலே, தோள்பட்டை பகுதியிலே, அடி வயிற்று பகுதியிலே, கை கால்களில் உள்ள, முதுகில் உள்ள எல்லா வலிகளும் வேதனைகளும் எலும்பு தேய்மானங்களும் இப்பொழுதே சுகம் அடைவதாக.
இயேசுவின் நாமத்திலே என்னுடைய நெஞ்சி பகுதியிலே, கழுத்து பகுதியிலே, தோள்பட்டை பகுதியிலே, அடி வயிற்று பகுதியிலே, கை கால்களில் உள்ள, முதுகில் உள்ள எல்லா வலிகளும் வேதனைகளும் எலும்பு தேய்மானங்களும் இப்பொழுது சுகமடைவதாக.
என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் முழுமையான விடுதலையை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் முழுமையான விடுதலையை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
எல்லா பிசாசின் கிரியைகளும், சாத்தானுடைய அந்தகார இருள்கள், பயமுறுத்தும் ஆவிகள் என்னை விட்டு வெளியேறட்டும்.
எல்லா பிசாசின் கிரியைகளும், சாத்தானுடைய அந்தகார இருள்கள், பயமுறுத்தும் ஆவிகள் என்னை விட்டு வெளியேற.
என் குடும்பத்தை ஆட்டி படைக்கிற சத்துருக்களின் போராட்டங்கள் இப்பொழுதே வெளியேறுவதாக.
என் குடும்பத்தை ஆட்டி படைக்கிற சத்துருக்களின் போராட்டங்கள் இப்பொழுதே வெளியேறுவதாக.
எங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்கும்படியாக சாத்தான் கொண்டு வருகிற எல்லா பய உணர்வுகளும் தடைகளையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் கட்டுகிறேன்.
எங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுக்கும்படியாக சாத்தான் கொண்டு வருகிற எல்லா பய உணர்வுகளும் தடைகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் கட்டுகிறேன்.
இயேசுவின் திருப்பெயரால் எல்லா தீமைகளையும் நரகத்திலே தள்ளுகிறேன்.
இயேசுவின் திருப்பெயரால் எல்லா தீமைகளையும் நரகத்திலே தள்ளுகிறேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசுவே, என் வீட்டை சுற்றிலும் உம் தூதர் கூட்டம் வேண்டும் ஆண்டவரே.
ஆண்டவராய் இயேசுவே,
என்னை என் குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்தருளும். என் தேவனாய் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் இப்பொழுது பரிசுத்த தூதர்கள், பரிசுத்தரின் தூதர்கள் பாளையம் இறங்கி வருவார்களாக. அதி தூதரான மிக்கேல் என் வீட்டிற்குள் வருவாராக. என் வீட்டை சுற்றிலும் மிக்கேல் அதிதூதருடைய வல்லமையுள்ள பிரசன்னம் இறங்கி வரட்டும். சாத்தானுடைய எல்லா தீமைகளும் என் குடும்பத்திலிருந்து வெளியேறட்டும். மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே மிக்கேல் அதிதூதர் இப்பொழுது நிர்மூலமாக்கி போடுகிறார்.
சூனியங்கள், அசுத்த ஆவி இயேசுவின் நாமத்திலே மிக்கேல் அதிதூதர் இப்பொழுதே நிர்மூலமாக்கி போடுகிறார்.
ஹல்லேலூயா.
கைகள் தட்டி பாடுவோம், கண்களை மூடுவோம். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. எழுந்து நின்று கைகள் தட்டி பாடு. மிக்கேல் அதிதூதர் உன்னுடைய வீட்டுக்கு விரோதமாய் இருக்கிற சாத்தானை அவர் காலின் கீழ் போட்டு நசுக்குவாராக. ஆமென்.
என் வீட்டை சுற்றிலும் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
இயேசுவே, வாயை திறந்து என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
வீட்டை சுற்றிலும் கூட்டம் வேண்டும் தெய்வமே. கோட்டை கட்டி காக்க வேண்டுமே,
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
என் வீட்டை காக்க வேண்டுமே.
யெகோவா தேவா, இயேசுவே, இயேசுவே வாரும், இயேசுவே வாரும்.
யெகோவா வாரும், இயேசுவே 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 வாரும்.
வாயை திறந்து ஆமென். இயேசுவே வாரும். என் வீட்டை சுற்றிலும் நல்ல வாயை திறந்து நம்பிக்கையோடு கேளுங்கப்பா.
தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே. என் வீட்டை சுற்றிலும் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
இயேசுவே, இயேசுவே, என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இயேசுவே வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும்.
இயேசுவே இயேசுவே வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும்.
மந்திரவாதங்கள், பில்லி சூனி ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே குடும்பங்களை விட்டு, பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். In the name of Jesus, in the name of Jesus, இயேசுவின் நாமத்திலே பொல்லாத கிரியைகள் வெளியேறுவதாக. அந்தகார ஆவியே, இவர்கள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை.
மந்திரமோ தந்திரமோ நெருங்க கூடாது, சூனிய கட்டுக்களோ அணுகக்கூடாது.
Jesus. மந்திரவாதங்கள், ஜீசஸ்,
மந்திரமோ தந்திரமோ நெருங்கக்கூடாது, பில்லி சூனிய கட்டுக்களோ அணுகக்கூடாது. தீயூனின் தாக்குதலே இருக்கக்கூடாது, தீயூனின் தாக்குதலே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
El Shaddai, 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 El Shaddai.
El Shaddai, El Shaddai, El Shaddai, El Shaddai. வாயை திறந்து கூப்பிடுப்பா. உன் உடம்புல இருக்கிற வியாதிகள், பலவீனங்கள் வெளியேறுகிறது. சத்துரு கொண்டு வருகிற எல்லா தீமையின் ஆதிக்கத்திலிருந்தும் ஆண்டவர் உன்னை விடுவிக்கிறார்.
என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
கைகளை தட்டி
வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
இயேசுவே, இரத்த கோட்டை கட்டி, வாயை திறந்து சொல்லுப்பா.
கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி, வாயை திறந்து தங்கச்சி சொல்லுமா.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காத்தருளும் ஆண்டவரே.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி என் கணவரை காத்தருளும்.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி என் மனைவியை காத்தருளும்.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
இரத்த கோட்டை கட்டி உம்முடைய பெண் பிள்ளைகளை காத்தருளும். இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை, என் தொழிலை, என் பிசினஸ் காரியங்களை காத்தருளும்.
இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே. இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே.
ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். இயேசுவே, ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. தொழிலை முடக்கி வைத்திருக்கிற எல்லா தீமைகளும் வெளியேறட்டும். கப்பலுக்கு போக முடியல, வேலை செய்ய முடியல, பிசினஸ் பண்ண முடியல, வருமானம் எல்லாம் தடைபட்டு போகிறது. வியாதி, பலவீனம், தரித்திரம், கடன் பாரம் இவைகளை கொண்டு வருகிற எல்லா தீமையிலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறார். ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது.
வாதை எந்த வீட்டை என்றும் அணுகக்கூடாது.
வாதை அணுகக்கூடாது,
தீமை எந்த கூடாரத்தை தீண்டக்கூடாது.
தீமை தீண்டக்கூடாது, அணுகக்கூடாது,
வாதை எந்த வீட்டை என்றும் அணுகக்கூடாது. தீமை எந்த கூடாரத்தை தீண்டக்கூடாது.
நெருங்கக்கூடாது,
சாத்தானின் தொந்தரவு இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சாத்தானின் தொந்தரவு இருக்கக்கூடாது. யெகோவா சபையோ, யெகோவா வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும்,
இயேசுவே வாரும், இயேசுவே, ஜீசஸ், இயேசுவே வாரும்,
இயேசுவே வாரும்,
இயேசுவே வாரும், என் வீட்டை சுற்றிலும்.
இயேசுவே வாரும். தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
நல்ல குரலை உயர்த்து தம்பி, தங்கச்சி, நல்ல கையை தட்டி பாடு.
என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
சோர்வோடு இருக்கக்கூடாது, பலவீனத்தோடு இருக்கக்கூடாது.
கோட்டை கட்டி அன்பே என்னை காக்க வேண்டும்.
வலிமையோடு வல்லமையோடு ஆண்டவரை துதிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது.
கோட்டை கட்டி அன்பே என்னை காக்க வேண்டும்.
வியாதிகள் மறைகிறது, கட்டிகள் கரைந்து போகிறது, பலவீனங்கள் நீங்குகிறது.
கட்டி அன்பே என்னை காக்க வேண்டுமே.
உன் சரீரத்தை ஆட்டி படைக்கிற அந்தகார இருள்கள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுகிறது.
என்னை காக்க வேண்டுமே. இயேசுவே வாரும், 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 இயேசுவே வாரும்,
ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. இயேசுவே வாரும் ஆண்டவரே, இயேசுவே வாரும்.
இயேசுவே வாரும்.
நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசுவே,
ஆண்டவராய் இயேசுவே, நீர் அனுப்புகிற உம்முடைய தூதர்கள் என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார்களாக.
நீர் அனுப்புகிற உம்முடைய தூதர்கள் என்னை என் குடும்பத்தையும் எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார்களாக. என் கடவுளாய் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
என் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவராய் இயேசுவே, இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவராய் இயேசுவே, இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சுக்கோங்க. பக்கத்துல எப்படி பிடிங்க, கையை விரிச்சுக்கோங்க. நல்ல கைகளை விரிச்சுக்கோங்க, கைகளை பிடிங்க, கண்களை மூடுங்க. சொல்லுங்க, இயேசுவின் நாமத்திலே.
இயேசுவின் நாமத்திலே,
நல்ல கைகளை பிடிச்சு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்திலே.
இயேசுவின் நாமத்திலே.
மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலே
மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்திலே
பத்தொன்பது இருபதின் படி மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் ஒத்த கருத்திற்கு பதில் தருகிற பிதாவே, இயேசுவின் நாமத்திலே எங்களை துன்புறுத்துகிற எல்லா தீமைகளும் எங்களை விட்டு எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும்.
பத்தொன்பது இருபதின் படி மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் ஒத்த கருத்துக்கு பதில் தருகிற பிதாவே, இயேசுவின் நாமத்திலே எங்களை துன்புறுத்துகிற எல்லா தீமைகளும் எங்களை விட்டு, எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும்.
இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
எல்லா விதமான தடைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இவர்களை விட்டு வெளியேறுவதாக.
எல்லா விதமான தடைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இவர்களை விட்டு வெளியேறுவதா.
ஆண்டவரே, நீண்ட நாளாக இவர்கள் என்ன வியாதியோடு எந்த பலவீனத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ இந்த இரவிலே இவர்களுக்குள் உமது வல்லமை இறங்கட்டும்.
ஆண்டவரே, நீண்ட நாட்களாக இவர்கள் என்ன வியாதியோடு எந்த பலவீனத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ இந்த இரவிலே இவர்களுக்குள் உமது வல்லமை இறங்கட்டும்.
இயேசு என்கிற திருப்பெயரை இவர்கள் உடலுக்குள் அனுப்பி ஜெபிக்கிறேன்.
இயேசு என்கிற திருப்பெயரை இவருடைய உடலுக்குள் அனுப்பி ஜெபிக்கிறேன்.
இப்பொழுது இவர்கள் வியாதிகள் வெளியேறட்டும்,
இப்பொழுது இவருடைய வியாதிகள் வெளியேறட்டும், பலவீனங்கள் வெளியேறட்டும்.
பலவீனங்கள் வெளியேறட்டும். ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய திருப்பெயரால் இந்த நேரம் நான் கரம் பிடித்து ஜெபிக்கிற இவர்களுக்குள் அற்புதம் நடக்கிறது.
ஆண்டவராக இயேசுவே, உம்முடைய திருப்பெயரால் இந்த நேரம் நான் கரம் பிடித்து ஜெபிக்கிறேன். இவர்களுக்குள் அற்புதம் நடக்கிறது.
இவர்களுக்குள் உமது வல்லமை வெளிப்படுகிறது.
இவர்களுக்குள் வல்லமை வெளிப்படுகிறது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
Praise the Lord.
அமர்ந்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் தேவன் நல்லவர். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நல்லவர். Praise the Lord. நீங்கள் இந்த இரவில் விழித்து துதித்து ஜெபிக்கும் பொழுது எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கி நமக்கு முழுமையான விடுதலை தருகிறார். நல்ல கைகளை தட்டி வாயை திறந்து இயேசுவே உமக்கு ஆராதனைன்னு சொல்லுங்க.
இயேசுவே உமக்கு ஆராதனை.
நல்ல ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல குரலை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களை, எடுத்து வாசியுங்கள். பைபிள் நமக்கு போதிக்கிறது, தேவனை நாம் துதிக்கும் பொழுது, தேவனை நாம் ஆராதிக்கும் பொழுது, வாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிற இந்த காரியத்தை தயவு செய்து தெரிந்து கொள்ளுவோம். சங்கீதம் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன ஜெபம் பண்றாரு அப்படின்னா, என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும். Praise the Lord.
Praise the Lord.
நல்லா சொல்லணும் அல்லேலூயா.
Hallelujah.
உங்க வாய் மூடுதுன்னா அர்த்தம் என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற ப்ராப்ளம் உங்களை என்ன செய்ய மாட்டேங்குது, வாய திறக்க விட மாட்டேங்குது. Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் பாருங்க, தாவீது ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்றார் இந்த சங்கீதத்துல, என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும். இதெல்லாம் என்னங்க? உதடுகள். என் வாயை திறந்தருளும். ஆமென்.
ஆமென்.
எல்லாம் ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே.
ஆண்டவரே
நல்ல குரலை உயர்த்தி, மைக் இல்லாம நீங்க சொல்லணும்னா, ஆண்டவரே, சத்தம் காணாது, ஆண்டவரே நான் உம்மை புகழும்படி என் இதழ்களை திறந்தருளும். Praise the Lord. Hallelujah. Praise the Lord. அப்ப அந்த வசனத்தை பாருங்க, என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும், அப்போது என் வாய் உமக்கு, சொல்லுங்க, என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும்.
புகழ் சாற்றிடும், புகழ் சாற்றிடும்.
இந்த வாய் நிறைய நேரங்கள்ல புரணி பேசிக்கிட்டே இருக்கும். இந்த வாய் அடுத்தவங்களை பத்தியே பேசும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சமீபத்தில் ஒரு சகோதரி சொன்னாங்க, பிரதர், நான் ஓப்பனா சொன்னாங்க அவங்க, நான் மத்தவங்களை பத்தி ரொம்ப அதிகமா கதை பேசுவேன், நான் மத்தவங்களை பத்தி ரொம்ப பேசுவேன். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல பேசினாரு, நீ பைபிளை தூக்குற, ஜெபம் கூட்டத்துக்கு போற, எல்லாம் பண்ற, ஆனா உன் வாயிலிருந்து ஒரு நாள் கூட நல்ல பேச்சே வரமாட்டுக்கு. அவளை பாரு, இவளை பாரு, அவனை பாரு, அவனை பாரு, எல்லாம் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிற. Praise the Lord. அன்னைக்கு என் இருதயத்தை ஆண்டவருடைய வார்த்தை தொட்டது. ஆண்டவர் என்னோடு முகமுகமாய் பேசினதை உணர்ந்தேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஆண்டவரே என்னால இதை விட முடியலையே. அப்ப ஆண்டவர் சொன்னாரா, நீ எப்போது என் பேரை சொல்லு. Praise the Lord. Hallelujah. இயேசு என்கிற என்னுடைய பெயரை உன் வாயால உச்சரி. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்று என்னுடைய பெயரை நீ உச்சரி. உட்காரும் போது, எந்திக்கும் போது, நடக்கும் போது, பேசும் போது எல்லாத்திலையும் இயேசு என்கிற வார்த்தை அந்த அம்மா உச்சரிக்க ஆரம்பிச்சாங்களாம். பாருங்க, இப்ப அவங்க சொல்றாங்க, பிரதர் நான் என்னைய வைத்து சொல்றேன், நான் நினைச்சா கூட என்னால மத்தவங்களை தப்பா பேச முடியல. Praise the Lord. அவங்க யார்ட்டையும் பேசணும், யார்ட்டையும் அபாண்டமா பேசணும் அப்படிலாம் எண்ணமே எனக்கு வரல. ஏன்? இதழ்களை ஆண்டவர் திறந்துட்டார்னா உங்க வாய் மத்தவங்களை பத்தி பேசாது, தேவனுடைய புகழை சாற்றிடும். கையை தட்டுங்க, அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, இந்த வார்த்தையை படிக்கும் பொழுது தயவு செய்து நீங்கள் எடுத்து வாசியுங்கள். சீராக்கிலே ரொம்ப அற்புதமான ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்து இருக்கிறார். அல்லேலூயா. நல்ல கைகளை உயர்த்தி சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்களேன், சீராக் பதினஞ்சு ஒன்பது. இந்த வசனத்தை தெரிஞ்சுக்கோங்க. சீராக் பதினஞ்சு ஒன்பது பாருங்க. பாவிகளின் வாயிலிருந்து வரும் இறை புகழ்ச்சி தகாதது. நல்ல கவனிங்க, ஒரு பாவி, ஒரு அக்கிரமி, ஒரு அநியாயம் பண்றவன் வாயிலிருந்து ஸ்தோத்திரம் அல்லேலூயா அப்படின்னு சொன்னாலும் அது எங்க இருந்து வரும் சொல்லுங்க? எங்க இருந்து வரும்? தொண்டைக்குழியில இருந்தா வெறும் வாய் மட்டும்தான் பேசும். Praise the Lord. உள்ள வேற எங்கேயோ இருக்கும். அல்லேலூயா. சில நேரத்துல சிலர் சொல்லுவாங்க பாருங்க, பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லிட்டு கீழே குழியை தோண்டுவாங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவாங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா பைபிள் சொல்லுது, பாவிகளின் வாயிலிருந்து புறப்படும் இறை புகழ்ச்சி தகாது, அது ஆண்டவரிடமிருந்து அவர்களுக்கு.
அருளப்படவில்லை.
பக்கத்துல கை கூடி சொல்லுங்க. சிலர் சோத்திரம் அல்லேலூயாலாம் சொல்றாங்கன்னு அர்த்தம் என்னன்னா, சிலர் பார்த்தோன்னு சொல்லுவாங்கல்ல, சட்டியில இருந்தாதான் சொல்லுங்க, சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். சிலர் இல்லாமலே இருக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, கோரி கோரி முத்துவாங்க. அல்லேலூயா. இவங்களை பத்தி தான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீங்க நினைக்கிற மாதிரி அங்க சோத்திரம் அல்லேலூயா இதெல்லாம் எங்கன்னா தேவனிடமிருந்து அது அருளப்படல, அது மேஜிக் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். Praise the Lord. ஒரு ரோபோ இல்லைன்னா நமக்கு ஒரு பென் டிரைவ்ல சொல்லிட்டுன்னு சொல்லுமா, பிரைஸ் the Lord praise the Lord சொல்லிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அதே மாதிரி சிலருடைய வாயிலிருந்து வந்துகிட்டே இருக்கும், ஆனா உள்ள வேற ஒண்ணு. அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், இதழ்களை திறப்பார், உள்ளே மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது என் வாய் அவருக்கு புகழ் சாற்றும். ஆமென், அல்லேலூயா. அதனால தான் ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் எடுத்து வாசியுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். சீராக்கின் ஞானத்திலே நீங்கள் தயவு செய்து வாசியுங்கள். சீராக் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து எடுத்துக்கோங்கப்பா. சீராக் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து. இப்போது முழு உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு வாயார புகழ் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு வாயார புகழ் பாடுங்கள், புகழ் பாடுங்கள்.
எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல பக்கத்துல கை கொடுத்து முகத்தை பார்த்து சொல்லுங்க, இப்போது. நல்லா அப்படி கையை தட்டி சொல்லுங்க, இப்போது. நல்லா சொல்லுங்க, இப்போது முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு வாயார சொல்லுங்க, வாயார புகழ் பாடுங்கள்.
புகழ் பாடுங்கள்.
என்ன பாடணுமா? அவருடைய பெயரை போற்றுங்கள். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாருடைய பெயரை போற்றணும்? நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க? சிலர் சொல்லுவாங்க, இதுக்கு போய் நீ பஸ் ஏறி வரணுமா? என்ன ஒரு அக்கா பார்த்தோன்னு சொன்னாங்க, ஏ இதை கேட்கணும் நீ வீட்டில் உட்காந்து கேட்க வேண்டியதானே, நம்ம வீட்டில் நடக்காததையா இவர் சொல்ல போறாரு. நல்ல அழகா அந்த அக்கா சொல்லியிருக்கேன். Praise the Lord.
உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீர்றதுக்கு தான் இங்க வர்ற.
Praise the Lord.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லார் வீட்லையும் சொல்லுவாங்கல்ல, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனா இருக்குப்பா, அது மாறுறதுக்கு தான் இங்க வர்ற. Praise the Lord. இங்க எதுக்கு வர்றேன்?
Praise the Lord.
நான் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு வரல. காசை செலவழிச்சு நூறு ரூபாய் செலவழிச்சு நான் வந்திருக்கேன்னு அர்த்தம் என்னன்னா, நான் வந்தது போல நான் திரும்பி போக மாட்டேன். எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென். ஆமென்.
வந்தது போல நான் திரும்பி.
போக மாட்டேன்.
இன்னைக்கு அநேகருக்கு வாழ்க்கையில பாருங்க, நேத்து இந்த தம்பி சொன்னாரு, தூங்கிய துணையோ வாரம்னார். தம்பி எந்திப்பா, உன் பேர் என்னப்பா, கொஞ்சம் இங்க முன்னால வாப்பா, அப்பா அங்க வாமா. எத்தனையோ ஆஸ்பத்திரி அங்க இங்க போய் இங்க முன்னால இந்த பக்கம் வாயா, ரெண்டு இருக்கு வா, ஆ. வாங்க சொல்லுப்பா, என்னெல்லாமோ போட்டு என்னெல்லாமோ பண்ணியிருக்கிறார். இங்க வாயா.
இது எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எப்படின்னா, தூத்துக்குடியில் சிலிண்டருக்கு போகிறது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்ல. தூத்துக்குடியில் சிலிண்டருக்கு போகிற எல்லாருக்கும் தெரியும்ல. அங்கே வந்து என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லோரும் ஆரம்பத்தில் லைட்டாக தான் ஊசி போட ஆரம்பித்தோம். அடிக்ட் ஆகி போத ஊசி ஆயிடுச்சு.
அடிட்டாய் போத ஊசி.
அது அடிக்ட் ஆகி போத ஊசி ஆகிட்டுனா ஒரு அளவு இல்லை, ஒன்று ரெண்டு போட்டு போட்டுட்டோம்னா அது கால் வலியை தாங்கும்னு சொல்லலாம். அதே பத்து பதினஞ்சு போட்டோம்னா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி நம்மளை அறியாமையே ஓவரான போதையாயிரும். அப்படி ரொம்ப இதாகணும்னு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு நானும் எல்லாரையும் மாதிரி நல்லா உழைச்சி கை செயின் கால் செயின் எல்லாம் வச்சுருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு தாலிக்கு மூன்றரை பவுனில் மூணே முக்கால் பவுனில் தாலி போட்டிருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஒன்றரை பவுனில் செயின் போட்டிருந்தேன். நான் ரெண்டு பவுனில் செயின் போட்டிருந்தேன். என் பொண்டாட்டி இருக்கா, என் ஒய்ஃபு என் என் ஒய்ஃபு கழுத்துலையும் அஞ்சே முக்கால் பவுனில் தாலி கிடந்துச்சு. எல்லாம் வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. நானும் அவ்வளோத்தையும் போத ஊசிக்கு போட்டு என் ஒய்ஃபுக்கு குறுக்கோழி வேறு, அதுக்கு இங்கே தான் கொண்டு வந்து காட்டினேன். நம்ம பிரதர்கிட்ட கொண்டு போய் தான் சொன்னேன், பிரதர் இப்படி என் ஒய்ஃபு ரொம்ப குறுக்கோழியில் இருந்து கடந்து கஷ்டப்படுற பிரதர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்க தான் அவளை தேத்தி எடுத்து நல்லபடியாக என்னை காப்பாற்றி கொண்டு வந்து தந்தாங்க. நான் அந்த ஊசியிலேருந்து என்னால் விடுபட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இது என்னாச்சுன்னா, நான் அதை விடணும்னு ஆசைப்பட்டு நான் இதை விட்டேன். ஆனால் எனக்கு தூக்கம் கிடையாது. நான் அதை விட்டுட்டேன், ஆனால் எனக்கு தூக்கங்கிறது சுத்தமாக கிடையாது. நானும் ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் எங்கள் அக்கா எங்கள் அக்கா சொல்லிட்டா, எப்படியா என் தம்பியை காப்பாற்றி எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கொண்டு போய் ஒரு ஒரு ஆஸ்பத்திரியும் காட்டினான். இவன் ஒரு ஒரு ஆஸ்பத்திரியும் கொண்டு போய் காட்டினான். அதை என்னால் விட முடிஞ்சதே தவிர்த்து என்னால் தூங்க முடியல. எனக்கு என் மனசுக்குள்ளே எங்கள் அம்மா இறந்து, எங்கள் அம்மா வேறு இறந்துட்டாங்க, இங்கே தான் வருவாங்க எங்கள் அம்மா. என் மனசுக்குள்ள நான் அந்த முக்கில் உட்காந்து எங்கள் அம்மாவுக்காக அழுதுகிட்டே இருக்கேன். என்னப்பா உங்களை தேடி தானப்பா எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் வருவாங்க, இப்போ எங்கள் அம்மா இருப்பாங்கன்னா என்னை கொண்டு வந்து இங்கே காப்பாற்றிருப்பாங்கல்ல, எங்கள் அம்மா இருந்திருப்பாங்கன்னா அவங்கன்னா என்னை கொண்டு வந்து என்னை காப்பாற்றிருப்பாங்க. எங்கள் அம்மா இல்லாத ஒரே காரணத்தினால என்னை இங்கே யாருமே கூப்பிட்டு வரல.
கூட்டு வர்றதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப மனசு ரொம்ப வருத்தம். இப்போ கூட அதில் உட்காந்து அழுதுகிட்டு தான் இருந்தேன். எங்கள் அம்மா இருந்துருச்சுன்னா என்னை காப்பாற்றிருக்குமே, எங்கள் அம்மா எல்லாம் போயிட்டல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மனசு வருத்தத்தில் அதில் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன். இதில் இருந்து என்னால் இருக்க முடியல, கண்ணீர் எனக்குள்ளே ஆரம்பத்தில் ஓடி வந்துக்கிட்டே இருக்கு. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு நேரத்தில் என்ன சொல்கிறது, தூக்கத்துக்கு மாத்திரை இருந்தார் டாக்டரு. டாக்டர் தூக்கத்துக்கு மாத்திரை இருந்தார், பத்து மாத்திரை இருந்தார். அப்படி இருந்துமே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எனக்கு எங்கள் அம்மா என்னப்பதான் இருக்குது. அந்த ஊசி போடும்போது கூட எங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தை நான் இழந்துட்டேன். எனக்கு அந்த ஊசியில் அந்த அந்த நரம்பு வழியாக போய் அந்த நரம்பு வழியாக அப்படியே எப்படி சொல்கிறது அப்படி இருந்துச்சு போங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா மேலே உள்ள அந்த எண்ணத்தை நான் மறந்துட்டேன். இப்போ இறந்ததுக்கப்புறம் நான் ஊசியை விட எங்கள் அம்மா என்ன எங்கள் அம்மாவோட எண்ணம் வந்து என்ன என்னை விட்டு போக மாட்டேங்குது. நான் யோசிச்சேன், இப்போ அங்கே போகண்டேன்னா, ஏன்னா அம்மா அங்கே இருந்த இடம் அப்படிங்கும்போது அங்கே போனால் கண்டிப்பாக எனக்கு ஓரளவு குணமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கே வந்து நேற்று தூங்க முடியாதுன்னு நான் நினச்சேன், வாய்ப்பு இல்லை, எத்தையோ தூக்க மாத்திரைலாம் போட்டு தூக்கம் வராமல் தானே போச்சு, எப்படி தூக்கம் வரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் பிரதர் சொன்னார், உனக்கு தூக்கம் வரும், நீ வா, நீ அங்கே வா, உனக்கு கண்டிப்பாக குணமாகும்ல, நான் உன்னை குணப்படுத்துவேன். ரொம்ப ஆண்டவர் இருக்கார், என்ன குணப்படுத்திட்டார். அவ்வளவு தூங்க முடியாதுன்னு நினச்சேன். நான் நேற்று நிம்மதியாக தூங்கிட்டேன். நானே ஆச்சரியப்பட்டேன், எப்படி எனக்கு தூக்கம் வந்துச்சு, நானா தூங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு அவ்வளவு தூக்கம் வராது. நான் எங்கள் அம்மா கல்லறையில் போய் நான் தூங்கியிருக்கேன். நான் தூக்கம் வராமல் அவ்வளோ கஷ்டப்பட்டவன் எங்கள் அம்மாவை தேடி போய் எங்கள் அம்மா கல்லறையில் போய் தூங்கியிருக்கேன். அப்படிப்பட்ட இருக்கும்போது அவ சொன்னா, மாமா நீங்கள் அம்மா கல்லறையில் தூங்குனீங்க, நீங்கள் வாங்க பிரதர்கிட்ட சொல்லி ஜெயிப்போம், பிரதர்கிட்ட கூட்டு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்தேன். இங்கே வந்து பிரதர் சொன்னார், தம்பி நீ எல்லாம் பண்ணிட்ட விடு, அது முடிஞ்சு போச்சு, நீ அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காத, உனக்கு உண்டானதை ஆண்டவர் உனக்கு பண்ணுவார், உன்னை கண்டிப்பாக மீட்டெடுப்பார், அதுக்கு நான் கேரண்டி, நீ பயப்படாத. என்னை உண்மையாகவே இந்த ஊசியிலேருந்து விடுபட வச்சதுக்கும் எங்கள் அம்மா எனக்கு நினைக்க வச்சதுக்கும் நான் கடவுளுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி சொல்கிறேன்.
Praise the Lord.
நன்றி பிரதர்.
Hallelujah. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரால முடியாதது சொல்லுங்க ஒண்ணுமே. நான் நேற்று நைட்டு கொஞ்சம் தூத்துக்குடி டவுன் போயிட்டு வர்றேன். அவரை தம்பி அப்படின்னு கூப்பிடுறேன் ஜெபம் பண்ணணும். நைட்டு பார்த்தா எல்லாம் நல்ல தூக்கம். Praise the Lord. விடியிற வர தூக்கம், நல்ல தூக்கம். அப்ப தங்கச்சி சொன்னா, இத்தனை நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அவரு நல்லா தூங்கி இருக்கிறார். கை தட்டுங்க. அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. இன்னைக்கு நீங்க வந்தது போல திரும்பி சொல்லுங்க. இன்னும் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் எப்படி போப் போறீங்களா? உட்கார்ந்த எல்லா கண்ணீரும் மாறும். எழுந்துச்சுங்க. எலும்புகள் நரம்புகள் எல்லாவற்றிலும் தேவ வல்லமை இறங்கும். ஹல்லேலூயா.
கண்களை மூடு. ஆண்டவரே, உமது பாதத்திலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.
உமது பாதத்திலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.
எங்கள் மீது இரக்கமாயிரும்.
எங்கள் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே, நான் வந்தது போல திரும்பி செல்ல மாட்டேன்.
இயேசுவே, நான் வந்தது போல திரும்பி செல்ல மாட்டேன்.
எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீர்.
எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீர்.
எனக்காக
எனக்காக
நல்லது செய்ய ஒருவரும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கலாம்.
நல்லது செய்ய ஒருவரும் இல்லாமல் இந்த இல உலகத்தில் இருக்கலாம்.
எப்போதும் எனக்கு நன்மை மட்டும் செய்ய நீர் இருக்கிறீர்.
எப்போதும் எனக்கு நன்மை மட்டும் செய்ய நீர் இருக்கிறீர்.
நல்ல கைகளை உயர்த்தி பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கிவிட்டார்.